இயல் 8. செய்யுள் புறநானூறு. பாடம் அறிமுகம். 8 தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. இந்நூல் சங்ககால மக்களின் வாழ்க்கை முறை, வீரம், புகழ், கொடை ஆகியவற்றை விளக்குகிறது. சீத்தலை சாத்தனார் பாண்டியன் சித்திரமாடத் துஞ்சிய நன்மாறனை புகழ்ந்து பாடுகிறார். பகைவனுக்கு கடும் சூரியனைப் போலவும் மக்களுக்கு குளிர்ச்சி பொருந்திய சந்திரன் போன்றும் விளங்குகிறான் என்றார். கண்ணகனார் பிசிராந்தையார் வடக்கிருத்தலைக் கண்டு பொன்னும் பொருளும் மணியும் தாம் தோன்றிய இடம் எதுவாக இருந்தாலும் ஒன்றுக்கொன்று பொருந்தி ஓரிடத்தில் தோன்றும் என்கிறார். வாழ்க்கை மதிப்பு. சங்ககால மக்களின் வாழ்க்கை, வீரம், கொடை அறிதல். ஆரம் தாழ்ந்த அணிக்கிளர் மார்பின் தாழ்த்தோய் தடக்கை தகைமான் வழுதி வல்லை மன்ற நீ நயந்தளித்தல் தோற்றாய்ப் பெரும பொய்யே என்றும், காய் சினம் தவிராது கடல் ஊர்பு எழுதரும் ஞாயிறு அணையை நின் பகைவர்க்கு திங்கள் அணையை எம்மனோர்க்கே. சீத்தலை சாத்தனார். பாண்டியன் சித்திரமாடத் துஞ்சிய நன்மாறனை மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் பாடியது. பாடலின் பொருள்: மாலை அணிந்த அழகுமிக்க மார்பினையும் முழந்தாளிலே தோய்ந்த பெரிய கைகளையும் உடைய பெருமை பொருந்திய வழுதியே, நீ யாவருக்கும் மகிழ்ந்து அருளை கொடுக்கிறாய். மெய்யாக யாவரிடத்தும் உள்ளாய். நின் பகைவர்க்கு எந்நாளும் சுடும் சூரியனைப் போல் உள்ளாய். எங்களுக்கு குளிர்ச்சி பொருந்திய சந்திரனைப் போன்று உள்ளாய். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் இடைப்பட சேய ஆயினும் தொடை புணர்ந்து அருவிலை நன்கலம் அமைக்கும் காலை ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. கண்ணகனார். பிசிராந்தையார் வடக்கிருத்தலை கண்ட கண்ணகனார் பாடியது. பாடலின் பொருள்: பொன்னும் பவளமும் முத்தும் நிலை பெற்ற பெரிய மலை தரப்பட்ட விரும்பத்தக்க மணியும் தோன்றிய இடம் தூரமாக இருந்தாலும் ஒன்றாக தொடுத்து கோர்வையாக்கும் போது ஓரிடத்திலே அணியாகி சிறப்படையும். அதுபோலவே சான்றோர் என்றும் சான்றோரோடு சேர்வர். இதுவே உலகத்து இயல்பு. அதனையே இங்கும் கண்டோம். நூற்குறிப்பு.
எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. இது புறப்பொருள் பற்றிய 400 பாடல்களைக் கொண்டது. இந்நூல் சங்ககால மக்களின் வாழ்க்கை நிலை, வீரம், புகழ், கொடை பற்றிய செய்திகளை கூறுகிறது. ஆசிரியர் குறிப்பு: சீத்தலை சாத்தனார். இவர் சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர்களில் ஒருவர். மணிமேகலை என்னும் காப்பியத்தை படைத்தவர். இவர் பிறந்த ஊர் சீத்தலை என்பர். கண்ணகனார். இவர் கோப்பெருஞ்சோழனின் அவைக்களப் புலவர்களில் ஒருவர். கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்த பொழுது பிசிராந்தையார் வருகைக்காக காத்திருந்தார். அவருடன் இருந்தவர் கண்ணகனார் ஆவார்.